இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி வீடை ஃபுல்லாக நல்லா மாப் போட்டு எடுத்துக்கிட்டேன். பசங்களை கூட்டிகிட்டு வந்தது 4:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் மாப் போடுற வேலையை செஞ்சேன். அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மாப் போட்டு அதுக்கப்புறம் நான் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். வீடை மாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீடாக இது இவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் 3 நாள் மாப் போட்டு வீடு வாசல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுருவேன். இந்த பூ பார்க்கையில எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. முருகருக்கு கண்டிப்பாக இது போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சாமந்தி, ரோஸு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் அடுப்படி கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அடுப்பை வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அடுப்பில் கோலமும் போட்டாச்சு. 4:30 to 6 மணிக்குள்ளக்க இந்த வேலை சர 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 சரன்ட்டு உட்காராமல் செஞ்ச வேலைகள். சரி, என்ன கோலம் போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு குட்டியாக ஒரு பூ டிசைனில் ஒரு சிம்பிளாக ஒரு கோலமும் போட்டாச்சு அடுப்பில். வாசலில், ரோட்டில் இந்த மாதிரிலாம் போடும்போது நம்ம வகை வகையாக கோலம் போடுவோம். ஆனால் அடுப்பில் என்ன மாதிரி கோலம் போடுறது அப்படின்ட்டு யோசித்து ஒரு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டாச்சு. வியாழக்கிழமை போடுற கோலம் சனிக்கிழமை வரைக்கும், சனிக்கிழமை நைட்டு வரைக்கும் அப்படியே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை எப்படியா இருந்தாலும் நம்ம வீட்டில் நான்வெஜ் ஆகிடும். அதனால் வந்துட்டு நான் அதை தொடச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பேப்பர் மட்டும் பூஜை ரூமில் பேப்பர் மாற்றிட்டு சிம்பிளாக வந்துட்டு சாமி கால் தடம் மாதிரி ஒரு கோலம் போட்டாச்சு. அப்புறம் உருளியில் வந்துட்டு வழக்கம் போல் பூ வந்து மாற்றியாச்சு. இன்றைக்கி உருளியில் மாற்றுறதுக்கு சாமந்தி பூவும் ரோசா பூவும் வச்சு நான் ஒரு சிம்பிளாக ஒரு டெக்கரேஷன் கொடுத்துக்கிறேன். ரொம்ப நாளாகவே எனக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணுன்னு இப்போ கொஞ்ச நாளாகவே ரொம்ப ஆசையாக இருக்குது. முருகர் எப்போ அழைக்கிறாரோ அப்போ தான் போக முடியும். ஆனால் கனவுல கூட இப்போ அதிகமாக வர்றது முருகர் தான் அதிகமாக வராரு. எனக்கு எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்க முருகர் சிலை வந்துட்டு நான் எப்படி வாங்கினேன்னா, பழனியிலேருந்து எனக்கு கொரியர் மூலமாக வந்திருக்கு. நான் ஆன்லைனில் தற்சமையில் ஆர்டர் போட்டது. ஆனால் வந்துட்டு பழனியிலேருந்து வந்தது எனக்கு ரொம்பவே பழனி முருகரே வீட்டுக்கு வந்தது மாதிரி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கொரியரில் வந்த அட்ரஸை பார்த்தோன்னே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு திருச்செந்தூர் பிரசாதம் வந்துருந்துச்சு. நான் வந்துட்டு அதை ஓப்பன் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதை முருகருக்கே நெய்வேத்தியமாக நான் வச்சுட்டேன். அவர் வச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி வச்சுருந்தேன் வீட்டில். எல்லாமே கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் எல்லாமே ஒரு விபூதி எல்லாமே ஒரு ஒரு பாக்ஸாக போட்டு இதுக்கு வந்துட்டு வெள்ளி, செவ்வாய், அப்புறம் வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் திரி மாற்றிடுவேன். இல்லை திரி ரொம்ப வந்துட்டு கருகுன மாதிரி ஆயிடுச்சுன்னா திரி மாற்றுவேன். தனித்தனி பாக்ஸில் போட்டு அப்படியே அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
வழக்கம் போல் வாசலில் 2 நல்ல விளக்கு, பூஜை ரூமில் 3 விளக்கு ஏற்றி ஆரம்பிச்சிட்டேன். சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம திரியை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி திரி சேஞ்ச் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் க்ளீனிங் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால நான் இந்த வாரம் பூஜை சாமான் துலக்கலை.
சாம்பிராணி புகையெல்லாம் காமிக்க ஆரம்பித்தாச்சு. வீடே கம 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 கமன்னு இருக்கும் சாம்பிராணி புகை போட்டாலே.
போன வாரம் துலக்கும் போதே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
அது ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாம்பிராணி வாசனை.
அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். ஃபஸ்ட்லாம் எனக்கு சாம்பிராணி புகையே போட தெரியாது. ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே போட்டிருந்தாங்க. அப்போ தான் இந்த வாசனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி போட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க, கொட்டாங்குச்சியில் தான் போடுறது, இது பெரிய வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். யார் ஒருத்தர் நல்லது சொன்னாலும் அதை கேட்பேன். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா அதை கண்டிப்பாக நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். வீட்டில் இருக்க அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு இந்த சாம்பிராணி புகை போடுறது, விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சாம்பிராணி புகை போட போட வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் நிறைஞ்ச ஒரு வாசனை, அது ஒரு மாதிரி இருக்கும். அது சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. ஒரு வைப்ரேட்டிங் சூப்பராக இருக்கும் அந்த சாம்பிராணி புகை. என்ன தான் ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் நம்ம ஏற்றுனாலும் அந்த சாம்பிராணியின் புகைன்றது ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் நான் சொல்லுவேன். ஃபைனலாக தீப தூப ஆராதனை பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வாசலில் வந்துட்டு ஒரு கற்பூரம் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. அதனால் வந்துட்டு வாசலில் ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசல்லேருந்து இறைவனை வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரி வாசல்லேருந்து கற்பூரம் காமிச்சு கொண்டு நிலைவாசல்லையும் வந்துட்டு அப்படியே ஒரு ஆரத்தி காமிச்சு, கற்பூர ஆரத்தி காமிச்சு, நம்ம நிலைவாசலில் தான் வந்துட்டு நம்ம குலதெய்வம் குடியிருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நிலைவாசலில் கற்பூரம் காமிச்சு ஃபைனலாக வந்துட்டு பூஜை ரூம்லேயும் தீப தூப ஆராதனை காமிச்சு இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜையை செஞ்சாச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு வீடு வாசலை தொடச்சி அதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு எல்லா அலங்காரம் பண்ணி நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்துட்டு வியாழக்கிழமையே வீடு துடைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க போல். வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை பூஜை சாமான் தொலைக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம பெரியோர்கள் சொல்லுவாங்க. அது வந்துட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக சாமி கும்பிட முடியாது அப்படின்ற ஒரு ரீசனாக தான் இருக்கும். ஃபைனலாக எங்கள் வீட்டில் இருக்க முருகரையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உண்மையிலே அழகென்ற சொல்லிற்கு முருகா அதுதான் பொருள் போல். அப்படி தான் இருக்கார். அவரை பார்க்க பார்க்க வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் ஒரு ஆசைகள் இருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி செஞ்ச பூஜையில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த video உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அப்போ தான் வந்துட்டு நான் போடுற வீடியோலாம் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனாச்சும் ஒரு தகவல் சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.